சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு. காரிய சித்தி உள்ளவன் மேலும் தீவினை செய்கிற மனுஷன் மேலும் எரிச்சலாகாதே. எரிச்சல் நம்மை தவறுகளை செய்ய செய்யும். காரிய சித்தி உள்ள அகித்தோப்பேல் தாவீதுக்கு விரோதமாய் எழும்பினான். அதை போலவே தீவினை செய்கிற மனுஷனாகிய அப்சலோம் தாவீதின் மகன் தாவீதுக்கு விரோதமாய் எழும்பினான். ஆனால் தாவீது எரிச்சல் அடையவில்லை. மாறாக அவர் ஜெபம் செய்தார். எரிச்சல் அடைந்தால் தோற்று விடுவோம். ஆனால் காத்திருந்து ஜெபித்தால் ஜெயம் பெறுவோம். தாவீது ஜெபம் ஒன்றே ஒன்றுதான். ஆண்டவரே, அகித்தோப்பலின் ஆலோசனையை அபத்தமாக்கி போடும், அபத்தமாக்கி போடும் என்று அவர் அமர்ந்திருந்து ஜெபித்தார். அந்த ஜெபத்தை கேட்ட ஆண்டவர் அவருக்கு பதிலளித்தார், ஜெயம் தந்தார். அதை போலவே இன்று நீங்கள் கர்த்தருக்கு காத்திருங்கள், எரிச்சல் அடையாதிருங்கள். எரிச்சல் நம்மை தவறிழக்கச் செய்யும். கர்த்தருக்கு காத்திருப்பதோ நம்மை வெற்றியாளர்களாய் மாற்றும். ஜெயமெடுப்போம். ஆமென்.